தூத்துக்குடியில் வாழ்கிற மக்களுக்கு வாழ்வாதாரம் அதிகமாக கிடைக்கப்பட்டது.
ஆமாம், நாங்கள் தான் டாக்ஸி ஓட்டுறோம், நீங்களும்
தூத்துக்குடியில் மக் தூத்துக்குடியில் இருக்கிற அந்த ஆலையை சுற்றி இருக்கிற கிராம மக்களுக்கு அத்தனை பேர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைத்தது. தூத்துக்குடிக்கு நமது
ரேட்டு கிட்டு போய் கேள்வி கேட்க போகிறோமா?
அப்துல் கலாம் அவர்கள் வருகை தந்தார்கள். அவர்கள் மாணவர்களிடம் பேசும் பொழுது தூத்துக்குடி நல்ல தொழில் ஆதாரமாக இருக்கிறது, இன்னும் தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்று சொல்லி தான் சொல்றார்கள். தொழிற்சாலை ஸ்டெர்லைட் அவர்கள் இருக்கும்போது ஸ்டெர்லைட் ஓடிக்கொண்டுதான் இருந்தது. ஸ்டெர்லைட் வேண்டாம் என்று அப்துல் கலாம் அவர்கள் சொல்லவில்லை. தொழில் இருந்தால் தானே தொழிலாளர்கள் வேலை. தொழில் வேண்டாம் என்றால் எப்படி வேலை கிடைக்கும்? மக்கள் நல்லா சிந்திக்க வேண்டும். இதற்கு ஊடக நண்பர்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும். இதற்கு நீங்கள் தான் பிரதிபலிக்க வேண்டும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு அதிகமாக தேவை இருக்கிறது. நீங்கள் சொன்னால்தான் அரசாங்கத்திற்கு இது உங்களுடைய கருத்து எடுபடும். ஆகவே மக்கள் நல்லா இருக்கணும்னு சொன்னால் தொழிற்சாலை வர வேண்டும். கர்ம வீரர் காமராஜர் காலத்திலையும் இதே போன்ற தொழில்கள் வந்தனால தான் இவ்வளோ மக்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொழில் தொழில் என்று சொல்லிக்கொண்டு தொழிலே இல்லை என்றால் எப்படி வேலை கிடைக்கும்? அரசாங்கத்தால் முடியாத வேலையை இந்த ஸ்டெர்லைட் ஆலை கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிறுவனத்தை மூடக்கு காரணம் என்ன? சைனாவுக்கு தான் லாபம். இந்த தொழிற்சாலை மூடினால் நமக்கு லாபம் இல்லை, சைனாவுக்கு லாபம். தொழிற்சாலை ஓடிக்கிட்டு இருக்கும்போது அரசாங்கத்துக்கு லாபம், வணிகர்களுக்கு லாபம். ஒன்றே ஒன்று சொல்ல கட்ட கடமைப்பட்டு இருக்கின்றேன். தொழிற்சாலைகளால் வருகின்ற தொழிலாளர்கள் எங்கள் ஊரில் தான் அவர்கள் பொருட்கள் வாங்குகிறார்கள். ஜவுளி வாங்குகிறார்கள், கறிக்கடைக்கு போகிறார்கள், மீன் வாங்குகிறார்கள், இறைச்சி வாங்குகிறார்கள், டீ குடிக்கிறார்கள், பேக்கரிக்கு போகிற, இப்படி எங்கள் கடைகள் வாழ்வாதாரம் பெறுகிறது. ஒரு லாரி ஓடுகிறது என்றால் அந்த லாரியில் வேலை பார்க்கிற தொழிலாளர்கள் வேலை பயன்பெறுகிறார்கள், டீசல் போடுகிறார்கள், டயர் வாங்குகிறார்கள். அப்படி தொழில்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஒரு ஊனமுற்றவர் கூட பஞ்சருக்கு ஏற்படுகிறார் என்றால் அவருக்கும் வாழ்வாதாரம் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தொழிற்சாலையை மூடுவதற்கு என்ன நியாயம் இருக்கிறது? அரசாங்கமே தெரியும். எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் தலையிட வேண்டாம். அன்பாக கேட்டுக்கிறோம், பண்பாக கேட்டுக்கிறோம். இந்த தொழிற்சாலை வேண்டும். அப்படி என்றால்தான் நம்முடைய இளைய தலைமுறைக்கு நம்ம அவர்களுக்கு நல்ல வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுக்க முடியும். ஒரு நல்ல தொழிற்சாலையை மூடுகிற பொழுது அனைத்தும் நமக்கு பாதிக்கப்படுகிறது. ஆகவே இந்த தொழிற்சாலையை மூ மூடுவதற்கு நல்லது அல்ல. தொழிற்சாலை திறப்பதற்கு நாங்கள் பல பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இருக்கிறோம். ஆகவே தயவு கூர்ந்து இன்னும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை தடுக்காதீர்கள். எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்கள். மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிற பொழுதுதான் இந்த ஊரும் இந்த நாடும் நல்லா இருக்கும். இந்த நாடு நல்லா இருக்கு என்றால் வருமானம் தேவை. இந்த ஜிஎஸ்டியால், இந்த ஸ்டெர்லைட்டுடைய ஆலையால் எவ்வளவோ வியாபாரம் நடக்கிறது. அந்த வியாபாரத்தால் நமக்கு ஜிஎஸ்டி வருமானம் கிடைக்கிறது. அது யாருக்கு கிடைக்கிறது? அரசாங்கத்துக்கு தானே கிடைக்கிறது, நமது மக்களுக்கு தானே கிடைக்கிறது. ஏன் அப்படிப்பட்ட தொழிற்சாலையை மூட வேண்டும்? தயவு செய்து கூர்ந்துக்கிறோம். அரசியல்வாதிகளுக்கு சொல்கிறோம், பொதுமக்களுக்கும் சொல்கிறோம், நாட்டு மக்களுக்கும் சொல்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல கம்பெனி வேண்டும் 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 என்று நான் சொல்லி என்னுடைய உரையை முடிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
என்னாச்சு, அந்த கம்பெனி ஓடிக்கிட்டு இருக்கும்போது தூத்துக்குடியில் உள்ளவங்க தான் எல்லாருமே வேலை பார்த்தாங்களா?
தூத்துக்குடியில் அனைவரும் வேலை பார்த்தார்கள். கம்பெனி ஓடிக்கிட்டு இருக்கும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது.
நான் அதை கேட்கல. வேலை செஞ்சவங்க ரன்னிங் ஆகிட்டு இருக்கும்போது வேலை பார்த்தா அவ்வளோ பேர் தூத்துக்குடிக்காரங்க தானா?
தூத்துக்குடிக்காரங்க எண்பது சதவீதம் எண்பது சதவீதம் தூத்துக்குடியில் இருக்கிறவங்களும் தூத்து அந்த ஆலையை சுற்றி இருக்கிற கிராம மக்கள் தான் வேலை செய்து கொண்டார்கள்.
ஆ. அதிகாரிகள் எல்லாம் தூத்துக்குடி ஆள் தான் வேலை பார்த்தாங்க.
அதிகாரிகளும் வேலை பார்த்தார்கள்.
ஆ.
அதிகாரிகளும் பார்த்தார்கள். எண்பது சதவீதம் பேர் வேலை பார்த்தார்கள். அப்படிப்பட்ட கம்பெனியை மூடுவதனால் நமக்கு லாபம் இல்லை, நஷ்டம் தான். ஊர் மக்களுக்கு நட்டம் தான், வியாபாரிகளுக்கு நட்டம் தான், அரசாங்கத்துக்கு நட்டம்
இல்லை, மொதல் நூறு நாள் போராட்டம் ஆரம்பித்ததே ஆலையை சுற்றி உள்ள ஒரு கிராமம்தான்.
இல்லை. அது அல்ல.
எப்படி ஆரம்பித்தாங்க அவங்க?
ஸ்டெர்லைட் நாங்களும் எங்களால் போராட்ட முடியும். அது ஒரு தூண்டுகோல் தான். ஸ்டெர்லைட்டுடைய ஆலை வேண்டாம் என்பது தூண்டுகோல் தான். அந்த மக்கள் தான் என்னோட இருக்கிறார்கள். அந்த ஆலை சுற்றி இருக்கிற
இப்போ உங்களை ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கணும்னு ஸ்டெர்லைட்டு தான் உங்களை தூண்டி விடுதா அப்போ?
இல்ல, நான் வியாபாரி, நான் தனியா வந்திருக்கிறேன். என்னை சுத்தி இருக்கிற அனைவரும் வந்திருக்காங்க, டிரான்ஸ்போர்ட் வந்திருக்காங்க.
ஆ. இல்லை, அன்னைக்கு தூண்டி விட்டாங்க அவங்களாம் இங்கே. அப்போ இன்னைக்கு உங்களை யார் தூண்டி விட்டா?
யாரும் தூண்ட முடியாது சார். நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், அதனால நாங்க வரோம். ஒரு நாள் ரெண்டு நாள் நாங்க பேங்க்ல லோன் வாங்கி வியாபாரம் பண்றோம். நாங்க எப்படி லோன் அடைக்கிறது
இல்லை, அப்போ அதே ம நீங்கள் இருக்கிற ஊர்லேயே அப்போ ஸ்டெர்லைட் திறக்கணும்னு மக்களை திரட்டி உட்கார வைக்க முடியுமா உங்களால்?
முடியும்? கண்டிப்பா முடியும்.
ஏன் ஒரு நாள் செய்யலை? ஏழு வருஷமா ஏன் அதை நீங்கள் செய்யலை?
இல்ல, நாங்க அரசாங்கத்துக்கு மதிப்பு கொடுக்கிறோம், மக்களுக்கு மரியாதை கொடுக்கிறோம். நீங்க வந்து நாங்க சட்டத்துக்கு கட்டுப்படுகிறோம், நாங்க சட்டத்துக்கு கட்டுப்படுகிறோம்.
இல்லை, அப்போ அரசு வெளியே தப்புங்கீங்களா? நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன தப்புங்கீங்களா?
நீதிமன்ற தீர்ப்பு அல்ல, அதை விமர்சனத்துக்கு நாங்க ஆளாக்கப்படுவதில்லை. நாங்க அதே நீதிமன்றத்தில் நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு வேண்டும் என்று நாங்க கேட்கிறோம்.
இதை அப்போ நீதிமன்றத்தில் தானே பண்ணணும், ஃபைட் பண்ணணும், திறக்கணும்னு.
இப்ப நாங்க ஊடகத்துக்கு சொன்ன மக்களுக்கு தெரியுமல்ல, அதுதான் நாங்க சொல்றோம்.
ஆ.
ஒன்றும் இல்ல, நாங்க உங்ககிட்ட பேசுறது எல்லா மக்களுக்கும் தெரியணும். நாங்க பேசுவது நியாயமா இல்லையாங்கிறது மக்களுக்கு தெரிவிக்க தான் உங்ககிட்ட பேசுறோம்.